அண்ணா கொஞ்சம் உடனே மேடைக்கு வந்தா நல்லதுங்கண்ணா. அண்ணே மேடைக்கு வந்துடலாண்ணே.
மதுரையில muruga bakthargal manadu தொடங்கி நடைபெற்று வருகிறது. மாநாடு திடலுக்கு பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வருகை தந்தவுடனே அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அண்ணாமலை வருகிறார் அப்படின்னு தெரிந்த உடனேயே அங்கிருந்த பக்தர்கள் துண்டை சுற்றியபடி அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தார்கள். அண்ணாமலை வருகிறார் அப்படின்னு தெரிந்த உடனேயே அவர்கள் இருக்கையில் அமர முடியாமல் எழுந்து நின்று துண்டை சுற்றியபடி வரவேற்பு அளித்தது தற்போது கவனம் பெற்றிருக்கிறது.
அண்ணா கொஞ்சம் உடனே மேடைக்கு வந்தா நல்லதுங்கண்ணா. அண்ணே மேடைக்கு வந்துடலாண்ணே. மேடைக்கு வந்துடலாம் ஜி. அண்ணாமலைஜி மேடைக்கு வந்துடலாம் ஜி. ஜி மேடைக்கு வந்துடலாம் நேரா. முன்னாள் மாநில தலைவர், தேசிய செயற்குழு உறுப்பினர் திரு அண்ணாமலை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்து முன்னணி சார்பில் madurai பாண்டி கோயில் அருகே இருக்கக்கூடிய அம்மா திடல்ல தான் muruga bakthargal manadu நடைபெற்று வருகிறது. இந்த மாநாட்டின் துவக்கத்துல கலை நிகழ்ச்சிகள் தொடங்கியது. மாநாட்டில் பங்கேற்கும் பக்தர்கள் அனைவருமே ஒரே நேரத்துல கந்தசஷ்டி கவசம் பாட ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சியில மத்திய இணையமைச்சர் எல் முருகன், ஆந்திர மாநில துணை முதலமைச்சர் பவன் கல்யாண், இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா, பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை பலருமே கலந்து கொண்டு வருகிறார்கள். மாநாட்டை ஒட்டி சுமார் 2000 போலீசார் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்கிறார்கள். muruga bakthargal மாநாட்டிற்கு ஆயிரக்கணக்கான பக்தர்களும் பொதுமக்களும் வெளியூர் வெளிமாநிலங்களிலிருந்தும் பங்கேற்க வாகனங்களில் வருகை தந்துள்ள காரணத்தினால அங்க போக்குவரத்து நெரிசலுமே ஏற்பட்டிருக்கிறது. மாநாடு சரியாக 3 மணியளவில் தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில தற்போது அண்ணாமலையை பார்த்ததுமே அங்கிருந்த பக்தர்கள் ஆர்ப்பரித்த சம்பவம் கவனம் பெற்றிருக்கிறது.